கந்தனுக்கு ரெண்டு கண்ணனுக்கு ரெண்டு எந்தனுக்கு ரெண்டு பொண்டாட்டி உண்டு. கேட்டு கடியாத்தா பார்த்து கடியாத்தா, கோவிக்காம என்ன ஏத்து கடியாத்தா. சாமந்தி பூ ஒன்று பூத்தா அதை சுத்தாதோ பொன் வண்டு பார்த்தா, ஒன்னோடு இன்னொன்று சேர்த்தா தப்பு என்னான்னு கேட்குறேன் ஆத்தா. பொண்டாட்டி ரெண்டானா திண்டாட்டம் தானா, என்னத்தை நான் பண்ணட்டும்? அட அந்தாண்ட இந்தாண்ட இங்கேயும் சண்டை, யார் பக்கம் நான் சேரட்டும்? அட அந்தாண்ட இந்தாண்ட எங்கேயும் சண்டை, யார் பக்கம் நான் சேரட்டும்? பூனைக்கு தோழன் பாலுக்கும் காவல், ஆஞ்சாந்தி அது தாண்டி ஆத்தா. அந்த அர்ஜுனன் பண்ணாத கூத்தா, அந்த அர்ஜுனன் பண்ணாத கூத்தா, அந்த அர்ஜுனன் பண்ணாத கூத்தா. கந்தனுக்கு ரெண்டு கண்ணனுக்கு ரெண்டு எந்தனுக்கு ரெண்டு பொண்டாட்டி உண்டு. கேட்டு கடியாத்தா பார்த்து கடியாத்தா, கோவிக்காம என்ன ஏத்து கடியாத்தா.